Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஹாப்பி நியூ இயர், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு 2025 ஜனவரி மாத ராசி பலன்கள். இந்த 2025 ஜனவரி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை முதலில் பார்க்கலாம். அதன்படி குரு பகவான் ரிஷபமனையில் உட்கார்ந்திருக்கார். கால சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடு என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் வீட்டில் தனக்காரகனான குரு பகவான் அமர்ந்திருக்கார். செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று கடகமனையில் வீட்டிருக்க இந்த மாதம், அதாவது இந்த ஜனவரி மாதம் 21/1/2025 செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். கேது பகவான் கன்னிமனையில் வீட்டிருக்க ராகு பகவான் மீனமனையில் இந்த மாதம் முழுவதும் இருக்க போகிறாங்க. சூரிய பகவான் தனுசு மனையில் இந்த மாதம் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி வரை அமர்ந்திருக்க 14ஆம் தேதி என்று சூரிய பகவான் மகர மனைக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே இந்த மனோகாரகனான சந்திர பகவான் தனுசு மனையில் அமர்ந்திருக்க புதன் பகவான் அதாவது தனுசு மனையில் எதுவரைக்கு அமர்ந்திருக்க போகிறார் அப்படின்னா 24/1/2025 அன்று புதன் பகவான் தனுசுலிருந்து மகர மனைக்கு பெயர்ச்சியாகிறார். சனி பகவான் கும்ப மனையில் ஆட்சி பலம் மூல திரிகோண பலத்துடன் வலிமையாக வீட்டிருக்க கூடவே சுக்கிர பகவானும் இணைந்திருக்கார். இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இந்த மாதத்தினுடைய இறுதியில, அதாவது 28/1/2025 அன்று அந்த சுக்கிர பகவான் மீனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த 2025 ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகிறது, எதை செய்தால் நன்று, எதை செய்தால் தீமை, என்ன நடக்கும் என்பதை பற்றியும் என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றியும் டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடகராசி அன்பர்களே, இந்த 2025 ஜனவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்க ராசியிலேயே செவ்வாய் பகவான் வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். செவ்வாய்ங்கிறது உங்க ராசிப்படி 5க்கும் 10க்குரியவன். உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய செவ்வாய் உங்க ராசியிலே இருப்பது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அதே சமயத்தில் உங்களுக்கு இப்ப அஷ்டம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. அஷ்டம சனி சனி பகவான் 8ஆம் இடத்தில் இருக்கார், கூட சுக்கிர பகவான் இணைந்திருக்கிறார். அப்போ 8க்குரியவனோட 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இணைவு பெறுவது ஒரு நல்ல அமைப்பு. 8 11, அதாவது 8ஆம் அதிபதி லாபாதிபதியுடன் இணைவு பெறும் பொழுது ஒரு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுக்கும். அதாவது எதிர்பாராத விதத்தில் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இந்த ஜனவரி மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுக்கு அமைகிறது. ஸோ இதுவரைக்கும் ஒரு தொழிலில் வேலையில் அழுத்தம், ப்ரெஷர், ஒரு மாதிரியான தன்மை, வேலை பிடிக்கல அப்படின்னு இருக்கின்றவர்களுக்கு இப்போ அதே உங்களுக்கு ப்ளஸ்ஸாக மாறக்கூடிய தன்மை. 2 வருடமாகவே ஒரு கடினமான ஒரு தன்மையில் இருந்துட்டு இருந்தீங்க. நீங்கள் நினைச்சது நடக்கலை, ஏதாவது ஒரு பழி போட்டு கொண்டே இருந்தார்கள், சரியான ஒரு ரெகனைசேஷன் கிடைக்கல, ஒரு பதவி உயர்வு கிடைக்கல, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கல. ஸோ இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பர்கள் இந்த மாதம் உங்களுக்கு வெளிச்சத்தை தரும். ஏன் வெளிச்சத்தை தரும் அப்படின்னா, இந்த மாதத்தினுடைய 14ஆம் தேதிக்கு அப்புறம், அதாவது ஜனவரி 14ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் 7ஆம் இடம் என்கின்ற திருமணஸ்தானத்தில் சமூக ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்ப்பது ரொம்ப ஒரு நல்ல அமைப்பு. ஏன்னா சூரியனுங்கிறது உங்களுக்கு தனத்தை கொடுக்கக்கூடியவன் அல்லவா? அப்போ தனாதிபதி உங்கள் ராசியை பார்ப்பதும் தனக்காரகனான குரு பகவான் தனஸ்தானத்தின் அதிபதி பார்க்கக்கூடிய நிகழ்வு இந்த மாதம் இருக்கிறது. அப்போ உங்களுக்கு பணவரவுங்கிறது நிச்சயமாக உண்டு. அப்போ ஒரு ப்ரமோஷன் உண்டு, இன்க்ரிமெண்ட் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அல்லது தொழில் செய்பவர்களுக்கும் இந்த மாதம் ஒரு லாபத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக அமையும். ஏற்கனவே உங்களுக்கு அஷ்டம சனியினால பல இன்னல்கள், பல துன்பத்துக்கு ஆளாகி நிறைய அனுபவ பாடங்களை கொடுத்து கொண்டிருந்தது. இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு இப்போ அப்படியே கொஞ்சம் விடுதலை ஆகிவிட்டதுன்னு சொல்லலாம். பூசம் நட்சத்திரத்தில் இருக்கின்றவர்களுக்கு ஒரு 90% விடுதலை. ஆயிலிய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு தான் இன்னும் ஒரு மன அழுத்தங்கிறது அதிகமாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த ஆயிலிய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்கள் இன்னும் எந்த ஒரு புதிய விஷயம்னாலும் கொஞ்சம் யோசித்து செய்யணுங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் தனம் சார்ந்த விஷயத்தில் நன்மதிப்பை தருமா, பொருளாதார ஏற்றத்தை தருமா அப்படின்னா நிச்சயமாக உண்டு. ஏன்னா சனிங்கிறது தொழில்காரகன் அல்லவா, அதோட லாபாதிபதி இணைவு பெற்றிருக்கிறது. அப்போ உங்க எண்ணத்தால, உங்க சிந்தனையால, உங்க ஸ்ட்ராட்டஜி பிளானால வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஏன்னா கடந்த 2.5 வருடங்களாக நல்ல அனுபவத்தை கொடுத்தது அல்லவா, இதை செய்தால் வெற்றி பெறலாம், இதை செய்தால் நம்ம தோல்வி உறலாம் என்கின்ற அந்த ஞான தன்மைங்கிறது இந்த மாதம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கு. என குரு பகவான் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். முயற்சிகள் பலிதமாகும், தைரிய வீரியங்கள் கூடும், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை தரும், தொடர்புகளை கொடுக்கும், நல்ல நண்பர்களை உங்களுக்கு கிடைக்க பெறுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்கள் மூலமாக அனுகூலம், ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு. அப்போ புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அரசு ரீதியில் இருந்தாலும் சரி, வேற எதானாலும் நண்பர்களால, அரசாங்கத்தினால அனுகூல வாய்ப்புகள் தொடர்புகளால் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது.
சகோதர சகோதரிகள் மூலமாக நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். சுகஸ்தானத்தை வலுப்பெருக்கக்கூடிய தன்மை இருக்கு. ரொம்ப நாளாக ஒரு இடத்த வாங்கணுங்கிற எண்ணம் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு வீடு வாங்க முடியாமல் வாடகை வீட்டிலேயே இருந்து நிறைய, அதாவது பல வருடங்களாக வாடகை வீட்டில் இருந்தவங்கெல்லாம் இப்போ ஒரு சொந்த வீடு வாங்கலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். விவசாயத்தில் இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பவர்களுக்கு சில நஷ்டங்களை சந்தித்து கொண்டிருந்தீர்கள் அல்லவா, அந்த நஷ்டங்கள் அத்தனையும் இப்போ லாபகரமாக மாறக்கூடிய தன்மை இருக்கிறது. ஸோ இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே நீங்கள் எதை செய்தாலும் அது நல்லதாகவே முடியக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. இதுவரைக்கும் வீட்டில் இருக்க முடியல, எங்கேயாவது வனவாசத்தில் போய்விடலாமா என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்கள் இப்போ நலம் பெறக்கூடிய தன்மை, சுகத்தில் இருந்து வந்த, அதாவது சுகம்ங்கிறதுலையே ஒரு சுகமே இல்லை, ஒரு சந்தோஷமே இல்லைன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இருந்தவர்களுக்கு இப்போ ஒரு சந்தோஷ உணர்வுகள், ஒரு ஒளி உங்களுக்கு பிரகாசமாக கிடைக்கும். இதுவரைக்கும் இருட்டில் இருந்த உங்களுக்கு இப்போ ஒரு டார்ச் லைட் அடித்த ஒரு வெளிச்சம் இருக்கும்ல, அந்த வெளிச்சம் கிடைக்கிறது. அந்த வெளிச்சத்தை நோக்கி செல்லக்கூடிய அந்த பயணம் என்பது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். குழந்தைகளால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். குழந்தை பாக்கியம் கிடைக்க பெறாத இந்த கடகராசி என்பவர்கள் இந்த மாதம் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தைகளால் நல்லது நடக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளுடைய ஆசைகளை பூர்த்தி செய்வீர்கள். குழந்தைகள் நல்லா படிக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை. இந்த மாதம் நிறைய அரியர் இருக்குது, படிக்க முடியுமா படிக்க முடியுமா என்று இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் படித்து விடுவேன், நல்ல மார்க் வாங்கி விடுவேன் என்கின்ற தன்னம்பிக்கை உணர்வை ஊட்டக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். இந்த வருடம் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு வருடமாக அமையும். ஏன்னா 2024 வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சோதனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். எதையும் நீங்கள் நினைச்சது நடக்கலை, நினைத்த விஷயங்கள் நடக்கலை, எல்லா இடத்திலும் தடையாக இருந்தது. துவண்டு கொண்டிருந்த இந்த கடகராசி என்பவர்கள் இந்த 2025 எழுச்சி பெறக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாகவும், இந்த வருடத்தினுடைய முதல் மாதமே உங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரிய வீரியத்துடன் செயல்படக்கூடிய அமைப்பு, ஒரு நேர்கோடு அப்படிங்கிறது ஒரு பாத்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. அதாவது ஒரு எக்ஸாமு கூட நல்லா பண்ண முடியல, எக்ஸாம் எழுதி கூட தோற்று போயிருந்தது, அரியர் இருந்தது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருந்ததெல்லாம் எல்லாம் கிளியர் பண்ணக்கூடிய தன்மை, வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக அமையும். வெளிநாட்டு வாழ்க்கை என்பது உண்டு. வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும், வெளிநாட்டு நண்பர்கள் மூலமாக நட்பு அதாவது நண்பர்கள் உங்களுக்கு ரொம்ப நாளாக, அதாவது சின்ன வயசில் குழந்தை பருவத்தில் இருந்து ஒரு ஸ்கூல் படிக்கக்கூடிய நண்பர்களுடைய அறிமுகங்கள் கிட்டி அவர்கள் மூலமாக சின்ன சின்ன விஷயத்தில் உங்களுக்கு ஒரு அடி, அதாவது என்ன சொல்கிறது, ஒரு பாத்து கிடைக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இதெல்லாம் சிக்கி கொண்டு இருந்தவர்களுக்கெல்லாம் அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள், அந்த தன்னம்பிக்கை இதெல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். திருமணத்தில் தொந்தரவு இருந்தது, திருமணத்தில் பிரச்சனை இருந்தது, திருமணமாகி பிரச்சனையாக இருந்தது, திருமணமே நடக்கலை என்கின்ற வருத்தம் இருந்தது, திருமணமே வேண்டாம் என்று நினைத்து கொண்டிருந்தவர்கள் இந்த வருடம் திருமணம் நடக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும், பயணங்களை கொடுக்கும். பயணங்கள் மூலமாக ஆதாயம், அனுகூலம். ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு இந்த மாதம் கூடுதல் வருமானத்தை தரக்கூடிய அம்சத்தில் இருக்கு. என 10க்குரியவன் உங்க ராசியிலேயே அமர்ந்து நீச்சமாக இருக்கிறதுனாலையும், தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் 8ஆம் இடத்துல அட்டமஸ்தானத்தில் இருந்து ஆட்சி பலத்தோடு இருந்து இப்போ சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறதுனால வேலை கிடைக்காதவர்கள், வேலை அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த ஜனவரி 14க்கு அப்புறம் உங்களுக்கு நல்லா இருக்குங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த கடகராசி அன்பர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கொண்டால், சனி பகவான் 8ஆம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் உங்கள் மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் ஒரு மாதிரி, அதாவது ஒரு அழுத்தம், ப்ரெஷராக இருக்கிறதுனால ஒவ்வொரு சனிக்கிழமை என்று ஆஞ்சநேய பகவானை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் நன்மையை தரும். அதே சமயத்தில் இந்த கடன், நோய், எதிர்ப்பு, பகையிலிருந்து விடுதலை பெறுவதற்கு ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடுவது மேன்மைகளை கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும். இந்த 2025ஆம் ஆண்டில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? இன்னும் திருமணம் நடக்கலை, எப்போ நமக்கு திருமணம் நடக்கும்? எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும்? எப்போ நமக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குது? இது போன்ற கேள்விகளுக்கு இன்னும் கேட்கணும் அப்படின்னா, உங்களுடைய சொந்த ஜாதகம் பார்க்கணும் என்று ஆசைப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டன் மற்றும் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கும் வரை உங்களுடன் இணைந்திருப்பது உங்களுடைய அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.